புதுச்சேரி கிருமாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த மகேஷ்குமார் என்பவருக்கு தனியார் நிறுவனத்தில் ஆன்லைன் மூலம் பகுதி நேர டைப்பிங் வேலை இருக்கிறது என மெசேஜ் வந்ததை அடுத்து உண்மை என நம்பி அந்த நிறுவனத்திற்கு ஆன்லைன் பகுதி நேர வேலை செய்ய ஒப்புக்கொண்டார். மேற்கூறிய நிறுவனம் புகார்தாரருக்கு 11 மாத கால வேலை செய்ய போலியான ஒப்பந்தம் ஒன்றையும் மற்றும் வேலை செய்வதற்கான லிங்க் ஒன்றையும் அனுப்பி வைத்தனர். எனவே புகார்தாரர் அவர்கள் அனுப்பிய லிங்கின் மூலம் உள்நுழைந்து அவர்கள் கொடுத்த வேலையை செய்து முடித்தார். அதன் பிறகு புகார் தொடர்பு கொண்ட அந்நிறுவனம் குறிப்பிட்ட காலத்தில் கொடுத்த வேலையை செய்து முடிக்காததால் மகேஷ்குமார் மீது எஃப்ஐஆர் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப் போவதாக கூறி புகார்தாரரை மிரட்டி 4,68,127 ரூபாய் பணம் பறிக்கப்பட்டது. 4,68,127 ரூபாய் பணத்தை இணைய வழி மோசடிக்காரர்களால் மோசடி செய்யப்பட்டதை அடுத்து இணைய வழி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். எனவே புகார் சம்பந்தமாக இணைய வழி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் திருமதி நித்யா ராதாகிருஷ்ணன் ஐபிஎஸ் அவர்களின் உத்தரவின் பேரில் இணைய வழி குற்றப்பிரிவு ஆய்வாளர் திரு பி.சி. கீர்த்தி அவர்கள் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டார். மேலும் மோசடி செய்யப்பட்ட பணம் எங்கே சென்றுள்ளது என தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்பது தெரிய வரவே இணைய வழி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் திருமதி நித்யா ராதாகிருஷ்ணன் ஐபிஎஸ் அவர்கள் மற்றும் இணைய வழி காவல் கண்காணிப்பாளர் திரு பாஸ்கரன் ஆகியோரின் உத்தரவின் பேரில் இணைய வழி குற்றப்பிரிவு ஆய்வாளர் திரு தியாகராஜன் மற்றும் திரு பி.சி. கீர்த்தி அவர்களின் தலைமையில் உதவி ஆய்வாளர் திரு ராதாகிருஷ்ணன், உதவி துணை ஆய்வாளர் திரு சுதாகர், தலைமை காவலர் திரு அருண்குமார், காவலர்கள் சதீஷ் மற்றும் வெங்கடேஷ் ஆகியோர் அடங்கிய தனிப்படை குழு அமைத்து பல்வேறு இணைய வழி யுக்திகளை கையாண்டதில் மேற்படி நபரை பற்றிய விவரம் தெரிய வந்தது. மேற்கண்ட அந்த நபர் சிவப்பா மற்றும் போபடி ஆகியோர் செம்பூர் பகுதி மும்பையில் வசிப்பது தெரிய வந்தது. மேற்படி நபரின் வங்கிக் கணக்கிற்கு கடந்த 5 நாட்களில் 1,50,00,000 பணம் பரிவர்த்தனை செய்யப்பட்டுள்ளது விசாரணையில் தெரிய வந்தது. எனவே இவ்வழக்கு சம்பந்தமாக மேற்படி நபரை கைது செய்து புதுவை தலைமையியல் குற்ற நீதிபதி திரு சிவகுமார் முன்னிலையில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டார். இது பற்றி இணைய வழி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் திருமதி நித்யா ராதாகிருஷ்ணன் ஐபிஎஸ் அவர்கள் பொதுமக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், நாளுக்கு நாள் புதிய புதிய முறையில் இணைய வழி மோசடிகள் பெருகிக் கொண்டே இருக்கின்றது. இணைய வழியை நம்பி வருகின்ற வேலைவாய்ப்பு, டிஜிட்டல் அரெஸ்ட், வீட்டிலிருந்தே வேலை, பங்குச்சந்தையில் முதலீடு, குறைந்த விலையில் பொருட்களை தருகிறோம் போன்ற எதையுமே நம்பி பணத்தை முதலீடு செய்ய வேண்டாம் எனவும் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் கேட்டுக்கொண்டார். மேலும் இணைய வழி குற்றம் சம்பந்தமாக புகார் கொடுக்கவும் அல்லது ஏதேனும் சந்தேகம் இருந்தால் இணைய வழி காவல் நிலையத்தில் இலவச தொலைபேசி எண் 1930 மற்றும் 9489205246 அல்லது www.cybercrime.gov.in என்ற இணையத்தில் புகார் அளிக்கலாம் என்று தெரிவித்தார்.
ऑफिस में गया था।
ओके।
फिर एक दिन पगार लेट किया उन लोग ने, 4-5 दिन पगार दिया। उसने मेरे को फोन किया, फिर मैं उसको कानू को फोन किया, कन्हैया को। तो मैं उसको फोन करने के बाद उसको बोला उसको पेमेंट दे, उन लोग गरीब आदमी है। उन लोग का क्या उसको ऊपर ही चलता है, भाड़ा नहीं कुछ नहीं, उसको इससे रहता है ना भाड़े से।
आप कानून साथ मिलने आओ।
हाँ।